நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான் காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் வீசிய வண்ணம் இருக்கின்றது. அந்த வரிசையில் அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் குலன் அவர்கள். அந்த கவிதைக்கு குரல் கொடுத்தவர் எங்களது அறிவிப்பாளர் தாயத்திலிருந்து R.J. தயாளனி சிவநாதன். அந்த இருவருக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். கவிதை துடிப்பு.
துடிப்பு. இதயம் நின்று பார்த்தாயா, இதயம் நின்று பார்த்தாயா? பார்த்தேன் நான், மூச்சை இறைத்தேன், முடியும் வரை இறைத்தேன். மூச்சை இறைத்தேன், முடியும் வரை இறைத்தேன். முன் நின்றது பிம்பமாய் பேரன்புடன் பெற்றெடுத்த ஒற்றை குழந்தை. முன் நின்றது பிம்பமாய் பேரன்புடன் பெற்றெடுத்த ஒற்றை குழந்தை. துடிப்பாய் இறைத்தேன் மூச்சை மேலும் மேலும். துடிப்பாய் இறைத்தேன் மூச்சை மேலும் மேலும். முன்னே நின்றாள் முகத்தில் முறுவலுடன் முந்தானை முகத்தவள். முன்னே நின்றாள் முகத்தில் முறுவலுடன் முந்தானை முகத்தவள். முடியுமா என்னால், முடியுமா என்னால்? மூச்சை இழுத்தேன், மூச்சை இழுத்தேன் கேள்விகள் பலதுடன். மூச்சை இழுத்தேன் கேள்விகள் பலதுடன். நினைதிறன் சொன்னதோ, நினைதிறன் சொன்னதோ, செய்கடன் தீரல சேர்கடன் தீரல, செய்கடன் தீரல சேர்கடன் தீரல. செவிட்டினில் அறைந்திட்டால், செவிட்டினில் அறைந்திட்டால் சேரும் நேரம் இதில்லை, சேரும் நேரம் இதில்லை. செவிப்பீர் சேர்ந்தவர், சேவிப்பீர் சேர்ந்தவர் நலன்பால், சேவிப்பீர் சேர்ந்தவர் நலன்பால். துடிப்பது துடிக்கும் நாடி நயம் கொண்டே, துடிப்பது துடிக்கும் நாடி நயம் கொண்டே. நன்றி.
ஆமாம், நிச்சயமாக அற்புதமான வரிகள், சொல்ல வார்த்தைகள் இல்லை கவிஞர் குலன் அவர்களே. ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் உங்கள் ஆக்கங்களை எதிர்பார்க்கின்றது இந்த வான்காற்று. மற்றும் எங்கள் தாயத்து அறிவிப்பாளர் R.J. தயாளனி சிவநாதன் அவர்களுக்கும் நன்றி. அந்த கவி வரிகளை இங்கே குரலில் எங்கள் வான்காற்றுக்கு தந்ததுக்கு. அந்த கு அந்த வரிகளை மீண்டும் ஒரு முறை நான் தர ஆசைப்படுகின்றேன். உண்மையிலேயே அற்புதமான வரிகள் குலன் அவர்களே, நன்றி. துடிப்பு, ஆமாம், நிச்சயமாக. இதயம் நின்று பார்த்தாயா? பார்த்தேன். நான் மூச்சை இறைத்தேன், முடியும் வரை இறைத்தேன். முன் நின்றது பிம்பமாய் பேரன்புடன் பெற்றெடுத்த ஒற்றை குழந்தை.
துடிப்பாய் இறைத்தேன் மூச்சை மேலும் மேலும். முன்னே நின்றாள் முகத்துடன் முறுவலுடன் முந்தானை முகத்தவள். முடியுமா என்னால் மூச்சை இழுத்தேன். கேள்விகள் பலதுடன் நினைத்திறன் சொன்னதே செய்கடன் தீரல சேர்க்கடன் தீரல செவி விட்டனில் அறைந்து விட்டாள். சேரும் நேரம் இதுவில்லை சேவிப்பீர் சேர்ந்தவர் நலன்பால்.
அரக்கர்கள் வானில் இருந்து இறங்குவதில்லை.
துடிப்பது துடிக்கும் நாடி நயம் கொண்டே.
மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான்.
ஆமாம், நன்றி குலன். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்கள் இருவரையும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று கொண்டு மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
இதயத்தில் அன்பும் என்றும் உறங்குவதில்லை. இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதனாகிறான்.
நம்பிக்கையோடு மீண்டும் சந்திப்போம்.
இங்கு எதை தேடி வந்தோம் என்று எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான்.
இது ஆர்ஜி ஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும்.
நான் யார் இறைவா, விடை தாயிறைவா? நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தாயிறைவா? நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா? இங்கு பிறர் சிந்தும் கண்ணீர் மழையில் குளிர் காய வேண்டும் என்று நினைக்கின்றவன் அரக்கனாகிறான். நான் பிறர் கண்ட கனவை கொண்டு உயிர் வாழ்வது சரியா என்று கேள்வி கேட்பவன் மனிதனாகிறான். நான் யார் இறைவா, விடை தாயிறைவா? நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தாயிறைவா? நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா?